ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்க்குறீங்க. ரொம்பவே பயங்கரமாக நடந்துட்டு இருக்குங்க. என்னன்னா, நீ வந்துக்கிட்டு எப்படியாச்சும் அந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டண்ட்டை உள்ள தள்ளணும் அப்படின்றதுக்காக பயங்கரமான வேலையில பார்த்துருங்கிறாங்க. அவன் வந்துக்கிட்டு எப்படியெல்லாம் நம்மளை அசிங்கப்படுத்தலாம், அந்த திவ்யாவோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு அவன் என்னென்ன பிளான் பண்ணா, நம்மளும் அதே மாதிரி அவன் எந்த குறுக்கோழி இருக்கணும் அதே மாதிரி தான் பண்ணணும். நம்ம நீதி நேர்மை நியாயம் மயிறு மண்ணாங்கட்டின்னு சொல்லிட்டு இந்த கடைசியில் நம்ம உருப்படவே பத்தல, நம்ம இப்படியே தான் இருக்கணும், அதனால நம்மளும் அவன் எந்த வழியில் போகணும் அதே வழியில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த முடிவுக்கெல்லாம் பயப்படுற ஆள் இவங்க கிடையவே கிடையாது. அது தெரியாம அந்த லூசு பயந்துக்கிட்டு ஓவரா சீனா போட்டாங்க. சரி சரி நீ என்னதான் பண்ணாலும் நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இருக்க, இன்னொரு பக்கம் நியூஸ் பேப்பரு அதுக்கப்புறம் ப்ரெஸ் எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம இனியா வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வேணா பாருங்க, இந்த ஸ்கூலோட கரஸ்பாண்டன்ட் தான் இவங்க பேப்பர் வேல்யூவேஷன் வந்து பண்ணக்கூடாது, அதுக்காக பணம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு வந்து இவன் மாமாவும் உடந்த இவங்கெல்லாம் பண்ண தப்புக்கு இந்த பொண்ணு என்ன பண்ணுவா, இவளோட ஆசை லட்சியம் எல்லாமே ஒரு ஐஏஎஸ் ஆகணும் தான், ஒரு படிக்கிற பொண்ணோட வாழ்க்கையை வந்து கெடுக்கிறது எவ்வளோ பெரிய தப்பு வேலையை இவங்க மாமாவே பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம இந்த பொண்ணு எப்போ வந்து மண்ணை கவலா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கா. இப்படியெல்லாம் இருக்கிற ஒரு ஆளை வந்து நான் எங்கேயும் பார்த்ததே இல்லை. இவங்க அக்காவையும் இவனையும் போட்டு அடிக்கிறது, கொடுமை பண்றது, சித்திரவதை பண்றதுன்னு இவ்வளவுதான் பண்றான்னு பார்த்தா இப்ப இவன் வாழ்க்கையோ கெடுக்கலான்னு பாக்குறானா. அதை நம்ம எப்படிங்க பார்த்துட்டு இருக்க முடியும் சொல்லுங்க? யாராச்சும் ஒருத்தராச்சும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாதான் இவளாலையும் சாதிக்க முடியும் அப்படின்ற வெறி வந்து இவளும் ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் முன்னாடியும் சொல்லி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாரும் ஓடுறாங்க குடு குடு குடுன்னு. ஏன்னா விக்ரம் வந்த இது வந்து அப்படி அவனை வந்து அடிச்சு துவச்சி காய போட்டு நடு ரோட்ல நிக்க வச்சு பிரஸ் எல்லாரையும் வர சொல்லி மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஏன்னா நான் தான் பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டேன், ஏன்னா மாயா சொல்லி இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் ஒத்துக்கிறான். பாத்தியா இந்த மாயா வந்துக்கிட்டு சும்மா டம்மி பீஸ்மா இருந்துக்கிட்டு என்னென்ன வேலை பார்த்துக்கிறா பாத்தியா, இவளால சும்மாவே விடக்கூடாது, ஏதோ ஊமை கோட்டானா இருந்துக்கிட்டு என்னென்ன வேலை பார்த்துருக்கா பாத்தியா, இவளை சும்மா விட்டாதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நேராக இவளை என்கவுண்டர் பண்ணாம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம விக்ரம் வந்து போயிருக்காரு. ஏன்னா இத்தனை நாள் இவளை விட்டு வச்சதே தப்பு, இவளை விட்டு வச்சோம் இதுக்கு மேலே நம்மளை வந்து காலி பண்ணாம விட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல இருக்காரு. என்னதான் கோவத்துல இருந்தாலும் இப்போதைக்கு அவளுக்கு எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா போய் ஊருக்குள்ள இருக்க பெரிய பெரிய தலைங்கெல்லாம் இவ கை பாக்கெட்டுக்குள்ள, இதுக்கு மேல வந்து இவ மேல கை வைக்கணும், நம்ம உஷாரா தான் போகணும், நம்ம மட்டும் கரெக்டான இதோட எவிடன்ஸோட இல்லைன்னு வச்சுக்கோ இவளை நெருங்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவத்துல இருக்க நம்ம விக்ரம் வந்துகிட்டு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் அதவே நினைச்சுங்கிறாரு. நீ என்னதான் நினைச்சாலும் ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா வந்துகிட்டு பயங்கரமா வேலை பார்த்துன்னுக்குறான். இன்னும் அவளால் யார் யாரை கைக்குள்ள போட்டுக்கிட்டு எந்தெந்த விதத்துல நம்ம இந்தியாவும் விக்ரமையும் பழி வாங்க முடியுமோ, அவங்களை எந்தெந்த விதத்துல கஷ்டப்படுத்த முடியுமோ அந்த விதத்துல எல்லாம் கஷ்டப்படுத்தணும்னு தான் அவன் நினைக்கிறாளே தவிர அவ வந்து இந்த இதுல இருந்து விலகுற மாதிரி இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு.